அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் மன்சூராபாத் தவளிவகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம். இம்மையத்திலிருந்து உணவில்லாமல் வாழும் யோகமுறை கலை உண்ணாக்கலையின் ரகசியம் என்ற அடிப்படையில் இந்த புத்தகத்திலே முப்பத்தி எட்டாவது பாடம் மனிதன் காற்றிலே வாழும் முறை என்று அருமையாக தலைப்புகள் கொடுக்கப்பட்டு அந்த தலைப்புகளிலே திருமூலர் அருளிய திருமந்திரம் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று அறுநூற்றி எழுபத்தி மூன்று என்ற திருமந்திரங்களை அருமையாக கொடுக்கப்பட்டுள்ளது. அது என்ன கூறுகிறது? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிங்கு காற்றை பிடிங்கி கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிந்தா கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுமே குறி அதுவாமே. வாமத்தில் ஈரெட்டு மாத்திரை பூரித்து எழுமுற்று முப்பத்தி ரெண்டு இரோசித்து காமுற்று பிங்களை கண்ணாக இவ்விரண்டு டோமத்தால் எட்டெட்டு கும்பிக்க உண்மையே என்று அருமையாக காற்றை எவ்வாறு நாம் சுவாசம் செய்ய வேண்டும், அதாவது வாசி. இந்த இடத்திலே சொல்லப்படுவது வாசிதான். இந்த காற்றை எவ்வாறு பிடிக்க வேண்டும், எவ்வாறு விட வேண்டும் என்ற வித்தையை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால் ஒரு மனிதன் காட்டிலே வாழ முடியும். உணவு தேவையில்லை, உணவு தேவையில்லை, நீர் தேவையில்லை, அவன் காற்றையே சுவாசித்து வாழ முடியும் என்ற உன்னதகரத்தை சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இந்த பாட புத்தகத்திலே இந்த பாடம் நமக்கு சொல்லுகிறது. அதுபோன்று அடியேனும் இந்த பயிற்சியின் காரணமாக ஒரு நாள் அடியேன் இருந்தேன். அதன் அனுபவங்களை வீடியோவாகவும் அடியேன் பகிர்ந்திருக்கிறேன். அது இப்பொழுது என்னுடைய சகா மாணவர் என்று சொல்லப்படுகின்ற கார்த்திகேயன் ஐயா அவர்கள் இன்றைய தினத்திலிருந்து மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுகின்ற அந்த நன்னாள் வரையில் தன்னுடைய உடலில் காற்றை மட்டுமே எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் சக்தியோடு இருக்க போகிறேன் என்று நேற்று தினத்திலே எம்மிடத்திலே கூறிவிட்டு இன்றைய தினத்திலே அவர் பயிற்சியும் செய்கிறார். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு அந்த அருளாசியை வழங்க வேண்டும் என்று இந்த யோக மார்க்கத்திலே இருக்கின்ற யோகிகள் அனைவரும் அவருக்கு அருள் புரிய அந்த இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஏனென்றால் ஒரு மனிதன் உண்ணக்குன்றிய உண்ண வேண்டிய உணவை நிறுத்தி, பருக வேண்டிய நீரை நிறுத்தி, இதை இரண்டையும் நிறுத்தி அவன் இருபத்தி நான்கு மணி நேரமும் எனர்ஜியாக இருக்கக்கூடிய மாபெரும் ஆற்றல் காட்டிலே வாழ முடியும் என்ற உன்னத சாதனை செய்ய போகின்ற அந்த கார்த்திகேயன் அவர்களுக்கு நாம் அனைவரும் மனமாற பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்பதற்காக தான் அடியேன் இந்த பகுதியை நான் உங்களுக்கு சொல்ல கடமையாற்றுகின்றேன். மனிதன் காட்டிலே வாழ முடியும் வாழும் முறை உள்ளது என்பது சான்றாக அவர் இப்பொழுது துவக்கம் செய்கிறார். அது எவ்வளவுக்கு சாத்தியக்கூறுகள் ஆகும் என்பதை விரைவில் இதை அனுபவித்து அடியேனும் கூற கடமையாற்றுகின்ற அவரும் கூறுவார் என்று அடியேன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ம் ம் ம்.